Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ண பொங்கல் செலிப்ரேஷன் தான் vlog-ஆ நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், மழை வராமல் இருந்தால் தான் வாசலே வலிக்கணும்னு சொல்லிட்டு. ஏதோ வருண பகவான் தூங்க போயிட்டாரு, சூரிய பகவான் எந்திரிச்சு வந்தங்காட்டி மூணு மணிக்கு மேலே நல்லா வெயிலாக இருந்துச்சு, கருக்கள்லாம் இல்லாமல் இருந்துச்சு. சரி பார்த்தேன், சரி கண்ணாயிரம் அந்த வெப்பன் சைடு அந்த ரேஞ்சிலே வந்து எடுத்து கரைக்க ஆரம்பிச்சிட்டேன். சாணி மஞ்சள் சாயம் போட்டு நல்லா கலக்கி வாசல்லாம் கூட்டி விட்டு நல்லா சாணி போட்டு வலிச்சு விட்டுருந்தேன். நல்லா நிலம் நல்லா காஞ்சிருந்தங்காட்டி போட்டோன்னு நல்லா வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஏற்கனவே வந்து மருதாணி போட்டிருந்தேன். என்னடா இது இட்லியை வந்து கையில் சுட்டு வச்சிருக்கான்னு நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது, ஏதோ அவசரத்தில் பார்த்து போட்டது, கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகிடுச்சா, அதனாலேயே அந்த பழைய நினைவுகள் கொண்டு வரக்காக இந்த டிசைனில் போட்டுச்சு. அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து குளித்து ரெடி ஆகிட்டு இது பண்ணார் அவர். கிளம்பி பூ காப்பு போயிட்டு ஃபஸ்ட்டு கோயிலில் கட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். அவர் எடுத்து வச்சிட்டார் கையில் கோயிலுக்காக. காலையிலலாம் வந்துட்டு நானே கோயிலுக்கு போயிட்டு காப்பு கட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு இருந்தார். ஆனால் வேலைக்கு போயிட்டு வந்ததுலேருந்து சீக்கிரம் ரெடி, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் சேர்ந்து போகலாம் அப்படின்னே சொன்னார். சரி கணவர் ஆசைப்படுறாரு, சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்து பிள்ளையார் கோயில் இருக்குது, போயிட்டு ஃபஸ்ட்டு அங்கே காப்பு கட்டிட்டு தான் வந்து தான் வீட்டிலே வந்து காப்பு கட்ட ஆரம்பித்தாங்க. காப்பு கட்டுறதுங்கிறது பார்த்திங்கன்னா வேப்பலை, ஆவாரம் பூவு, அதுக்கப்புறம் பூளைப்பூ, இது மூணும் சேர்த்து வைக்கிறது தான் காப்பு கட்டுறதுக்கு. வந்து அவரைக்காய் பொரியலும் அரசாணிக்காய் பொரியலும் செஞ்சுட்டா. அவரைக்காய் விதை போட்டும் செய்கிற வழக்கமும் எங்கள் சைடில் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி அவரைக்காய் பொரியலும் அரசாணிக்காய் பொரியலும் தக்காளி ரசம் வச்சுட்டு சிம்பிளாக தான் சாமிக்கு சமைச்சிருந்தேன். அப்படியே மகர ஜோதி வந்து டிவியில் போயிட்டு இருந்துச்சு, அதுவும் போயிட்டு சாமி கும்பிட்டு தான் அப்படியே கையோட சாமியும் கும்பிட்டாச்சு, சமையலும் செய்யலை அப்படின்னு சொல்லிகிட்டே தான் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் சமைக்கவே ஆரம்பித்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து குளிச்சுட்டு வந்து நான் காய்கறியெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கட் பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் வந்து காப்பெல்லாம் கட்டி முடிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டோம். அப்புறம் படையலும் வந்து சங்கராந்தி சாப்பாடும் வந்து செஞ்சுருந்தங்காட்டி அதுவும் சாமிக்கு அப்படியே படைச்சிட்டோம். நான் வந்து சொன்ன மாதிரி சாப்பாடு, தக்காளி ரசம், அரசாணிக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல் தான் ரொம்பவே சிம்பிளாக பண்ணியிருந்தேன். இதே எங்கள் சைடில் வந்து அவரைக்காய் விதை வந்து காட்டு அவரைக்காய் விதையும் போட்டு செய்கிற வழக்கம் இருக்குது. அது போக பச்சை பயிறு கடையிற வழக்கமும் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்பவே சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்து பார்க்கும்போது செவன் ஓ கிளாக்குங்கும்போது எல்லா பூஜை எல்லாமே முடிச்சிட்டோம். சரி அப்புறம் தோரணம் வந்து கட்டியிருந்தோம். ஒரு சில இடத்துல வந்து இந்த தோரணம் கட்டுற வழக்கம் இருக்குது. எங்கள் சைடில் பார்த்திங்கன்னா தோரணம் கட்டுற வழக்கம் இருக்குது. கையோடு வந்து தோரணத்தையும் மாற்றிட்டோம். நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய, நம்ம லைஃப்க்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய எல்லா பொருளுக்குமே வந்து காப்பு கட்டுவாங்க. நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பத்திரமா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வண்டி என்ன தான் நம்ம ஓட்டினாலும் சரி, வாகனம் எதுக்கும் வைக்கிறது இருக்குது. வீட்டோட ரெண்டு நிலவுக்குமே வைக்கணும்.
ஆனால் எங்கள் இதில் மேலே சொருகிற மாதிரி இல்லைங்க, நாங்கள் கீழே படியிலேயே வச்சுட்டோம். ஜன்னல், வீட்டை சுற்றி இருக்க அத்தனை ஜன்னல், தண்ணி ஊற்றி வைக்கக்கூடிய அண்டா, சாலு, அதுக்கப்புறம் கேஸ் அடுப்பு மேலே, பீரோ மேலே, சாமிக்கிட்ட, அதுக்கப்புறம் கேட்டில் முன்னாடி ரெண்டு பக்கமே வந்து வச்சுக்கணும். ஃபுல்லும் வந்து மேலே மாடியாக இருந்துச்சுன்னா அந்த நாலு முக்குலேயுமே வைக்கணும். இதுதான் வந்து காப்பு கட்டுற முறைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஏழு மணி ஆகிடுச்சு. சரி ஏழு பத்து வரைக்கும் பார்த்தேன். சரி கையோடு வந்து கோலம் போட்டுகிட்டே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆஹோ ஓஹோன்னு இல்லைனாலும் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் கோலம் போடுறத பார்த்து பக்கத்து வீட்டு பொண்ணு வந்துட்டு, அக்கா கோலம் போட்டு கொடுக்கா எனக்கும், அத்தை எனக்கும் கோலம் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னா. சரி சாமின்னு சொல்லிட்டு அவங்க வீட்லேயும் போயிட்டு ஒரு கோலத்தை சிம்பிளாக இதே மாதிரி போட்டு விட்டுட்டு இதுக்கு மேலே நான் கலர் கொடுத்துக்கிறக்கா அப்படின்ட்டாங்க. சரி இந்த மீன் டைமில் கையோட மாவையும் போட்டு விட்டாச்சு. அவர் அது உள்ளே பார்த்து எடுத்து வச்சிட்டாரு. ரொம்பவே டேங்க் பண்ணணும். அதுக்கப்புறம் அதான் இடையில இந்த கௌசிக் வந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாயும் வேறு உள்ளே வந்துச்சு. ஐயோ கெடுத்து விட்றாத மகராசா அப்படிங்கிற ரேஞ்சு தான் இருந்துச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்கிட்டோம். காலையில் எந்திரிச்சு நாலு மணிக்கு எந்திரிச்சு டக்கு டக்குன்னு ரெடி ஆகிட்டு பொங்கல் வச்சேன். இன்றைக்கி சக்கரை பொங்கல் தான் வச்சுருந்தேன். சக் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அடுப்பு கூட்டினதுக்கப்புறமா அரிசியை நல்லா கழிஞ்சு அந்த தண்ணியை வந்து நம்ம பொங்க பானையில் அந்த கழுத்து விளிம்பு வரைக்குமே வந்து ஊற்றி வைக்கணும். மட்டமாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. வச்சு பொங்கல் வ பொங்கி வந்தக்கப்புறமா அரிசியை வந்து மூணு சுற்றி இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் மூணு தடவைன்னு சொல்லி போட்டு அந்த மாதிரி மூணு தடவை சுற்றி போடணும். சுற்றினக்கப்புறமா நல்லா பொங்கல் அரிசி பருப்பு இதெல்லாம் போட்டு வெந்தக்கப்புறமா வெல்லம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், முந்திரி திராட்சை நல்லா நான் நெய்யிலே உள்ள வீட்டிலே வந்து வறுத்து எண்ணெய் நெய்யில் பொரித்து அதுவும் ஊற்றிட்டேன். இது பண்ணிவிட்டு வெள்ளை வேட்டி விரித்து மாட்டு சாணத்தில் பிள்ளையார் புடிச்சி அருகம்புல் வச்சு நான் ஒத்தடுக்கு வெள்ளை சங்குப்பூ இருந்துச்சு, அது போக கொஞ்சம் அரளிப்பூவும் இருந்துச்சு. அதை வச்சு பழங்கள் இதெல்லாம் வச்சுட்டு மூணு தளிக்கு போடுறதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் இதில் தழுக்கு போடுறதுன்னு சொல்லுவாங்க. வாழை இலையில ஃபஸ்ட்டு சாமிக்காக போடக்கூடிய படையலை தான் வந்து பொங்கல் இதில் அப்போ வந்து தழுக்குன்னு சொல்லுவாங்க. வாழைப்பழம் விளக்கேற்றி வச்சுட்டு அருவாளுக்கு நல்லா பொட்டு வச்சு இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு சுற்றி போடுவாங்க. அதுக்கப்புறம் அதையுமே வந்து தீர்த்தம்னு சொல்லிட்டு தீர்த்தம் சுற்றி போட்டுட்டு தேங்காய் இது பண்ணக்கப்புறமா வந்து கற்பூரம் காமிக்கிறது, ஊதுபத்தி. நான் வந்து இன்றைக்கி இந்த இதை கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் இது பண்ணேன். நீங்கள் பால் சாம்பிராணி காட்டுறதா இருந்தாலும் காட்டலாம். மோஸ்ட்லி கா பால் சாம்பிராணி தான் காட்டுவாங்க. காட்டிட்டு ஊதுபத்தி காட்டிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த மூணு தழுக்கில் நம்ம ரெண்டு தழுக்கு வந்து பக்கத்தில் ஏதாச்சும் நம்ம குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அதுதான் வழக்கம். ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்றும்பாங்க இல்லைங்களா? அதனால் ஃபஸ்ட்டு குழந்தைகளுக்கு எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் நான் பக்கத்தில் வேறு யாராச்சும் குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களும் குழந்தைகளுக்கு ரெண்டு இதுவுமே வந்து குழந்தைகளுக்கு போகணும். அப்படி இல்லைன்னா ஒரு இது குழந்தைகளுக்கு, இன்னொரு இது வந்து வயசில் ரொம்ப ரொம்ப மூத்தவங்களுக்கு அது மாதிரி கொடுத்துட்டு ஒன்று வந்து சாமிக்காகன்னு எடுத்து வைக்கிற வழக்கம் இருக்குது. முடிச்சக்கப்புறம் சாமி கும்பிட்டேன்னா அவ்வளோதான், பொங்கல் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் நம்ம சங்கராத்திரி சா சாப்பாடு சாமிக்காக படைச்சிருப்போம் இல்லைங்களா? இந்த இது பூஜை முடிஞ்சக்கப்புறமா இந்த விளக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கணும். வீட்டில் வச்சக்கப்புறமா மறுபடியும் வந்து பூஜை போடணும். பூஜை போட்டக்கப்புறமா கற்பூரம் காமிக்கிறது, ஊதுபத்தி எல்லாமே காமிச்சிட்டு நம்ம வச்சிருந்த காப்பு, அப்புறம் சாமிக்காக வச்ச தீர்த்த தண்ணி, அதுக்கப்புறம் அந்த சங்கராந்தி சாப்பாடு, இது மூணுமே போயிட்டு நம்ம வீட்டில் கை மனுஷ கை கால் படாத இடமா இருக்கும் இல்லைங்களா, இல்லை உயரமான இடம் அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ மாடினா மாடியில் கொண்டு போயிட்டு தண்ணி சுற்றி போட்டு அந்த காப்பு கட்டினதையும் அந்த சாப்பாடு வந்து சங்கராந்தி சாப்பாடும் வச்சு நல்லா சாமி கும்பிட்டுக்கணும். அதுதான் வந்து சங்கராந்திரியும் வந்து நிறைவேற்றி கொடுக்கறது, அதே மாதிரி பொங்கலும் வந்து நிறைவேற்றி கொடுக்கறது. இதே இதில் வந்து கரும்பு வந்து மூணு இது கட்டி வைக்கிறது, மஞ்சள் கட்டுறது, அந்த மாதிரி ஒவ்வொரு சைடில் ஒவ்வொரு வழக்கம் இருக்குங்க. மோஸ்ட்லி வந்து பொங்க பானையில் க க மஞ்சள் கட்டுறதும் சில இடத்துல வழக்கமாக இருக்குது. எங்கள் சைடில் வந்து மஞ்சள் வந்து கட்ட மாட்டாங்க. இன்ஸ்டெட் ஆஃப் என்ன பண்ணுவாங்க, இலையிலேயே வைக்கிற வழக்கம் இருக்குது. இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து பொங்கல் வைக்கிறது. மற்ற நாளில் வந்து அம்மா வீட்டு சைட்லையோ இல்லை என் பேரண்ட் இன்லாஸ் வீட்லேயோ வந்து வைக்கிறது இருக்குது. கோயிலுக்கே போனாலும் பெரியவங்க இது பண்ணிடுவாங்க. இது என் லைஃப்பில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நான் தனியாக வைக்கிறது. நான் ஃபஸ்ட்டு நல்லா வேண்டிக்கிட்டே வந்து ஏதாவது தப்பு தண்டா இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கு சாமி அப்படின்னு சொல்லி தான் நான் முதல்ல வேண்டினது. நல்லா சாமி கும்பிட்டு கரெக்டாக நாங்கள் தீபாராதனை காட்டும் போது பார்த்திங்கன்னா நல்லா சூரியன் உதிச்சு வந்துச்சு. அதுவே பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் மாதிரி தான் நான் நினச்சிருந்தேன். அது கோஇன்சிடென்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பர்டிகுலர் திங்காக இருந்தாலும் சரி, எல்லாம் காட்ஸோட கிரேஸ்னு மட்டும் தான் நினச்சிட்டேன். நல்லா வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க சாமி, எதாக இருந்தாலும் நீங்கள் கூட இருங்க அப்படிங்கிறத மட்டும் தான் நான் எப்பவுமே வேண்டிக்குவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.